Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இந்த காலை முதல் ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அவருக்கு வந்து ரஜினி சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிற விதமாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோவை நான் வந்து முன்னாடி பேசியிருந்தோம். இப்போ ட்ரெண்டிங் ஆயின்னு இருக்குது இப்போ ஹேஷ்டாக் இப்போ ட்விட்டரில் ஒரு பக்கம். இந்த நிலையில் தான் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. One and only super one super star அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு அவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதே போல் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய வாழ்த்துக்கள் வந்து பகிர்ந்திருக்காரு ட்விட்டர் பக்கத்தில். இந்த நிலையில சன் பிக்சர்ஸ் அவங்களோட பங்குக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்று மாலை 6 மணி அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி சன் பிக்சர்ஸும் தேவாவுடைய ஸ்பெஷல் வீடியோ இன்று மாலை 6 மணிக்கு வருது அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸ் ட்வீட் போட்டுட்டாங்க. ஸோ தேவானா கூலி படத்தில் இருக்கக்கூடிய ரஜினி சாரோட கேரக்டர் சம்பந்தமான அஃபிஷியல் வீடியோ ஒன்று வரப்போகுதுங்க. ஸோ லோகேஷ் கனகராஜா அந்த கன்ஃபார்ம் பண்ணிட்டு ட்வீட் போட்டாரு. இன்று ஈவினிங் நமக்கு சரவெடி காத்திருக்கு. எல்லாருமே என்ஜாய் பண்றதுக்கு ரெடியா இருங்க. வேற லெவல்ல இருக்குமா? நான் இது வந்து ஒரு சைடில் விசாரிக்கும் போது கண்டிப்பா மிரட்டலா இருக்க போது இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு எல்லாம் ரெடி ஆகிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் திரையரங்கில் இன்னைக்கு தளபதி படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நல்ல ஒரு வரவேற்பு. ரொம்ப லிமிட்டடான ஸ்க்ரீன்ஸில் மட்டும்தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்துமே கூட ஸோ ரோஹிணி சினிமாஸ்ல இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ஒரு வைரல் ஆயின்னு இருக்கா. அங்கே இருக்கக்கூடிய அந்த நேற்று ஈவினிங்கே அங்கே ஷோ போட்டுட்டாங்க. வெற்றி சினிமாஸ்ல ஆரம்பிச்சு பல திரையரங்குல நேற்று ஈவினிங்கே ஷோ போட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரோஹிணி சினிமாஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா ஜஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடி இந்த ட்வீட் போட்டிருந்தாங்க. 4500 டிக்கெட் வந்து புக்கிங் ஆயிருக்கு தளபதி படத்துக்கு. இது வந்து இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு இன்னுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த எதிர்பார்ப்பு இருக்குனாக்கா வேற லெவல் அப்படின்னு மாதிரி போட்டிருந்தாங்க. நேற்றுக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட திரையரங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்களும் இந்த படத்தை போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வந்திருந்தாங்க. ஸோ இதன் மூலியமாக அந்த நம்பர் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஷோஸும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினி சாரோட பிறந்தநாளான இன்று பார்த்தீங்கன்னாக்கா தளபதி படம் தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா கொண்டாடி தீர்த்துனாக்காங்க ரசிகர் எல்லாருமே. நீங்க இன்னைக்கு ஈவினிங் இப்போ வரக்கூடிய அந்த வீடியோக்காக எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.